அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த காலை தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். பிரியமானவர்களே, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலே அவர் நமக்கு உணர்த்துகிற ஒரு வார்த்தை என்ன? சங்கீதம் 46ஆம் சங்கீதத்திலே 10வது வசனம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த அதிகாலை வேளையிலே அநேகர் வேதனையோடும் உள்ளத்தில் பாரத்தோடும் தூக்கம் வராமல் உள்ளத்தில் பலவிதமான போராட்டங்களோடு நீங்கள் காத்திருக்கிறீர்களா? 9வது வசனம் சொல்லுகிறது, அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நம் ஒவ்வொருவருடைய இருதயம் தத்தளிப்பினால் நிறைந்திருக்கிறது. இந்த இடத்துல பூமியின் கடைமுனை மட்டும் என்கிறதை அவர் அவருடைய சொந்த வாழ்க்கையாய் நீங்கள் வைத்து பாருங்கள். நம்முடைய இருதயத்தில் எத்தனை யுத்தங்கள், எத்தனை கருத்து மோதல்கள். இன்னைக்கு ஏராளமான மக்கள் இரவில் சரியான தூக்கம் இல்லாமல் படுக்கையிலே புரண்டு புரண்டு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளத்தில் கொந்தளிப்பு, பல பிரச்சனைகள் நமக்குள்ளே, பல போராட்டங்கள் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே. இந்த காரியம் எப்படி ஆகும், அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு என்ன நடக்கும், இருதயமே யுத்த களமாய் இருக்கிறது. வாலிபர்கள் என்று மாத்திரமல்ல, எல்லாருடைய உள்ளம் யுத்தத்தின் மிகுதியினால் நம்முடைய தூக்கம் கெட்டு போகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த எல்லா பிரச்சனைகள், இந்த போராட்டங்கள், இந்த துன்ப துயரங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்க வேண்டுமானால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவ பாதத்திலே அமைதலாய் காத்திருங்கள்.
நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த காலை வேளையிலே இருதயத்தின் கொந்தளிப்பை இரையாதே அமைதலாயிரு என்று ஒரு வார்த்தை அவர் சொன்னால் போதும். அவருடைய சமூகத்தில் முழங்கால் போட்டு இந்த காலை வேளையிலே நம்மை அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, இருதயம் கொந்தளிக்கிற கடல் போல் இருக்கிறது. பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் ஆண்டவரே என்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. பல நாள் இரவு நான் தூங்காமல் விழித்திருக்கிறேன். இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய வார்த்தை எனக்கு நேராய் கடந்து வருகிறதப்பா. நான் இப்பொழுதே ஜெபத்தில் அமர்ந்து, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னீங்களே, உம்முடைய பாதத்திலே வந்து அமர்ந்து என்னை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறேன். என் இருதயத்தில் நடந்து கொண்டிருக்கிற யுத்தங்களை, கொந்தளிப்பை அடக்கும், அங்கலாய்ப்பை நிறுத்துங்கப்பா. வில்லை ஒடித்து, ஈட்டியை முறித்து, ரதங்களை நெருப்பினால் சுட்டரித்து யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன் என் இருதயத்தை அமைதிப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.